அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் SRJ GeM Jeganathan. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு லக்னமும் திதி சூன்யமுன்ற பிளேலிஸ்ட்டில் விருச்சிக லக்னமும் திதி சூன்யமும்ன்ற தலைப்பை பார்க்குறோம். அந்த விருச்சிக லக்னக்காரர்கள் பொதுவாக எந்தெந்த திதியை கவனமாக இருக்கணும், தவிர்க்க வேண்டியது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த நவமி தசமி இப்படின்ற 2 நாளை அவர்கள் தவிர்ப்பது பொதுவாகவே நல்லது. ஏன்னா இந்த நவமி அன்னைக்கும் தசமி அன்னைக்கும் இந்த விருச்சிகம் அப்படின்ற ஒரு ராசி சூன்யமடையும். அப்போது அவர்களுக்கு லக்னமே திதி சூன்யமாக இருக்கும் அப்படின்ற அர்த்தம். அந்த 2 திதி அன்னைக்கு அவர்கள் பொதுவாகவே எந்த காரியத்தையும் அன்னைக்கு செய்யாமல் தவிர்ப்பது ரொம்ப நல்ல ஒரு விஷயம். அன்றைக்கி அவர்கள் செய்யக்கூடிய தொடங்கக்கூடிய காரியங்கள் பொதுவாக பெரிய வெற்றியை அவ்வளோ ஈஸியாக தந்துடாது. இப்போ ஒரு தொழில் செய்கிறதுக்காக அவர் ஒரு விஷயம் செய்கிறார். அந்த தொழிலுக்கு என்ன விஷயங்கள் வேணால் இருக்கலாம். ஃபஸ்ட்டு டைம் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன், ஃபஸ்ட் டைம் பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், ஃபஸ்ட் டைம் பிஸ்னஸ்க்காக இடம் செலக்ட் பண்ணி கட்டுறேன், ஃபஸ்ட் டைம் பிஸ்னஸுக்காக இடம் பார்த்து அட்வான்ஸ் கொடுக்குறேன், அக்ரிமெண்ட் போடுறேன், இப்படின்னு அந்த 10ஆம் பாவத்தை சார்ந்த எந்த விஷயமா வேணால் இருக்கலாம். அது எல்லாமே 10ஆம் பாவம் தான். 10ஆம் பாவத்திற்காக தொழிலுக்காக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறேன், தொழிலுக்காக ஒரு இடம் வாங்குறேன், தொழிலுக்காக ஒரு வண்டி வாங்குறேன் அப்படின்னு எது வந்துட்டாலும் அது 10ஆம் பாவத்தையும் சார்ந்ததுன்னு ஆகிடும். அவர்களுக்கு இந்த திருதியை, சஷ்டி, நவமி, தசமி, திரியோதசி என்று சொல்லக்கூடிய இந்த 5 திதிகள் பொதுவாக ஆகாது. ஏன்னா இந்த 5 திதி அன்றைக்குமே சிம்மம்ன்றது திதி சூன்யமாகும். இருக்கிறதுலே 5 திதிக்கு சூன்யமாகிற ஒரே ஒரு ராசி சிம்மம். அதுக்கு அடுத்தது 4 ராசிக்கு சூன்யமாகிறது இந்த தனுசு. ஆனால் இது ரெண்டுக்கும் திதி சூன்யத்துக்கு தனியாக ஒரு சின்ன விதிவிலக்கு உண்டு, இந்த சிம்மத்துக்கும் தனுசுக்கு மட்டும். அதை நம்ம அப்புறம் கடைசியாக பலாபலன் பார்க்கும்போது பார்க்கலாம். பட் பொதுவாக இந்த திருதியை, சஷ்டி, நவமி, தசமி, திரியோதசி இந்த 5 திதிகளுக்கும் இந்த சிம்மம் என்ற ராசி திதி சூன்யமாகவும், அதில் இந்த தசமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா லக்னமும் திதி சூன்யமாக இருக்கும், அவர்களுக்கு 10ம் திதி சூன்யமாக இருக்கும். பொதுவாக தொழில் தொடங்கிறதுக்கு சிறப்பான திதி எதுன்னு கேட்டிங்கன்னா தசமி தான். தசமி அன்னைக்கு தொழில் தொடங்கினா அது பொதுவாக நன்மையை வெற்றியை கண்டிப்பாக தரும்ன்றது பொதுவான ஒரு விதி. இது எல்லா லக்னக்காரங்களுக்கும் பொருந்துமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இந்த விருச்சிக லக்னக்காரர்களுக்கும் கும்ப லக்னக்காரங்களுக்கும் இந்த விதி பொருந்தாது. ஏன்னா கும்ப லக்னக்காரங்களுக்கும் 10ஆம் பாவமாக விருச்சிகம் வரும், அந்த தசமி அன்னைக்கு அது திதி சூன்யமாயிட்டு இருக்கும். விருச்சிக லக்னக்காரங்களுக்கு 10ஆம் இடமா சிம்மம் வரும், அந்த தசமி அன்னைக்கு சிம்மம் திதி சூன்யமாக இருக்கும். ஸோ தசமி பொதுவாக தொழில் தொடங்குறதுக்கு சிறந்த ஒரு திதியாக இருந்தாலும் இந்த விருச்சிக கும்ப லக்னக்காரர்களுக்கு தசமி தான் தொழில் தொடங்குறதுக்கு ஃபஸ்ட்டு அகென்ஸ்டான ஒரு திதி. அன்னைக்கு அவர்கள் தொழில் தொடங்கினாங்கன்னா அது பெரிய நன்மையை வெற்றியை கண்டிப்பாக தராது அப்படின்றது தான் அங்கே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அப்போ அந்த திதி அப்படின்ற ஒரு விஷயத்தில் அந்த திதி சூன்யம் எப்படி வேலை செய்யுது, எந்த பாவத்தை நமக்கு கெடுக்குது, அந்த பாவம் சார்ந்த விஷயத்தை நம்ம அன்னைக்கு இயக்கலாமா அப்படின்றது தான் இங்கே ரொம்ப நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். ஒரு பாவம் சூன்யம் ஆன அன்று அந்த பாவத்தை நாம் இயக்கினால் அதனுடைய நெட் ரிசல்ட்டு திருப்பி சூன்யம் அப்படின்ற 0 அப்படின்னு தான் இருக்கும். சூன்யம்னா 0ன்னு ஒரு அர்த்தம் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். சூன்யம்னா வெற்றிடம், சூன்யம்னா இருட்டு, சூன்யம்னா எதுவும் இல்லை, சூன்யம்னா 0 அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி ஒரு ரிசல்ட்டை தான் அது கடைசியாக தரும். இல்லை சார் நான் அன்றைக்கி தான் தொடங்கினேன், 3 மாதம் நல்லா இருந்துச்சு, 6 மாதம் நல்லா இருந்துச்சுன்னு சிலர் சொல்லுவாங்க.
ஆனால் கடைசி நமக்கு நெட் ரிசல்ட் என்ன இருக்குது அப்படின்றது தான். இந்த படத்தில் ஒரு டைலாக் வரும் இல்லையா, கூட்டி கழிச்சு பாரு கணக்கு சரியாக வரும்னு. மொத்தமாக வந்த லாபம் எவ்வளோ, மொத்தமாக போன நஷ்டம் எவ்வளோன்னு நீங்கள் கூட்டினீங்கன்னா எது அதிகமாக இருக்குதுன்றது தான் நமக்கு ரிசல்ட். ஸோ அப்போது இந்த விருச்சிக லக்னக்காரர்கள் இந்த 5 திதி அன்று பொதுவாக தொழில் சார்ந்த விஷயங்களை செய்யாமல் இருப்பது ரொம்ப உத்தமமான ஒரு விஷயம். மீண்டும் அடுத்த ஒரு தலைப்பில் வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் SRJ GeM Jeganathan.